திருச்சிற்றம்பலம். மற்றவர்தாம் அணிமாதி வருஞ்சித்தி பெற்றுடையார் கொற்றவனார் திருக்கயிலை மலை நின்றும் குறுமுனிபால் உற்றதொரு கேண்மையினால் உடன் சில நாள் உறைவதற்கு நற்றமிழின் பொதிய மலை நண்ணுதற்கு வழி கொண்டார். திருத்தொண்டர் புராணம் பனிரெண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அச்சிவயோகியார் தாமும் அணிமா முதலாக வரும் எண்வகை சித்திகளையும் பெற்றவர். அவர் நம் முதல்வரது திருக்கயிலாய மலையினின்றும் புறப்பட்டு தென் திசையில் பொதிய மலையில் இருந்த அகத்திய முனிவரிடத்து கொண்ட நட்பு உரிமையால் அவருடன் சில நாள் தங்குவதற்கு விரும்பி நல்ல தமிழின் பிறப்பிடமாய பொதிய மலையில் சேர்வதற்கு வழி கொண்டு வந்தார். திருச்சிற்றம்பலம்.